திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் shivanukuiniyavan பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு அற்புதமான சிவாலயத்தை தரிசனம் பண்ண வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் திருக்கோயிலூர் வட்டம் விழுப்புரம் திருக்கோயிலூர்லேருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. தென்பெண்ணை நதியின் வடகரையில் அமைந்துள்ள ஊர் ஜம்பை. இந்த ஜம்பை என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அகிலாண்டேஸ்வரி அம்பாள் உடனுறை ஜம்புகேஸ்வர பெருமானுடைய ஆலயத்தை தான் நீங்கள் தரிசனம் வந்திருக்கோம். மிக மிக பழமையான சிவாலயம். இங்கே சுவாமி ஜம்புகேஸ்வரர் என்ற பேரில் அருள்புரிகிறார். அந்த ஆலயத்தை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. திருச்சிற்றம்பலம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த ஆலயம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மிக பழமையான சிவாலயம். இங்கே வந்து மாதம் ஒரு மூணாவது ஞாயிற்றுக்கிழமை இங்கே வந்து முற்றுதல் பண்ணுறாங்க. அற்புதமான சிவாலயம் ஜம்புகேஸ்வரர் லிங்கம். ஜம்பு கிட்டத்தட்ட இதுதான் ஆலயத்தினுடைய அந்த முன்பகுதி. சுவாமி ஜம்புகேஸ்வரர் என்ற பேரில் அருள் புரி அருள் புரிகிறாரு. மிக பழமையான சிவாலயம். இதை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சுற்றி பிரகாரங்கள். மிக பழமையான சி ஆலயம். சிதிலம் அடைஞ்சு போய் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் திருப்பணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அற்பட்ட அற்புதமான ஆலயம் இது. பார்த்தீங்கன்னா அருமையாக இங்கே சுவாமி நந்தீஸ்வர பெருமான் இருக்கார். மிக பழமையான சிவாலயம் இது. அடியார்கள் வந்து இந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வரணும்னு கேட்டுக்கிறேன். நிறைய அந்த ஆலயத்தில் எழுத்து கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டுள்ளது. இங்கே அறுபத்தி மூவர் இருந்திருக்கிறாங்க அப்போ அந்த மாதிரி சூழ்நிலை பார்த்திங்கன்னா இது வந்து ஆலயத்தினுடைய பிரகாரம். இது சுவாமியினுடைய மேல் விமானம். இந்த மாதிரி அற்புதமான தலத்தில் சுவாமி அருள் புரிகிறாரு. ஊர் பேர் ஜம்பை. விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டம். திருக்கோவிலூர்லேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் இருக்குது இந்த ஜம்பை. இங்கே தான் ஜம்புகேஸ்வரர் என்ற திருநாமத்தில் நம்ம சுவாமி அருள் புரிகிறாரு. இதெல்லாம் பிரகாரங்கள். இதெல்லாம் சுவாமி இருக்கார் பாருங்கள். இந்தாண்ட பார்த்தீங்கன்னா சுவாமி இருக்கார். இந்தாண்டையும் சுவாமி இருக்கார். இந்த மாதிரி அற்புதமான அங்கே தெரியுற இந்த விமானம் வந்து அம்பாள் விமானம். அந்த காம்பவுண்டுக்கு அந்தாண்ட இருக்குது. இது பின்பகுதி. இங்கே சுவாமி லிங்கோத்பவர் இருக்கார். இது ஆலயத்தினுடைய விமானம் பாருங்கள். பழமையான ஆலயம். இந்த ஆலயத்தை தான் நீங்கள் நம்ம தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். அற்புதமான திருச்சி திருவானைக்காவில் இருக்கிற அகிலாண்டேஸ்வரி அம்பாளுன்ற ஜம்புகேஸ்வரர் தான் இங்கேயே இருக்கிறாங்க. அதே திருநாமத்தில் சுவாமி இங்கே அருள் புரிகிறாரு. இப்பேற்பட்ட அற்புதமான சுவாமி இது. அடியார் பெருமக்கள் இந்த ஆலயத்துக்கு வரணும், இங்கே இருக்கிற சுவாமியுடைய தரிசனம் பெறணும்னு விண்ணப்பம் வச்சுருக்கிறேன். கிட்டத்தட்ட பண்ண ஆலய திருப்பணி நடந்துகிட்ருக்கு. அடியார் பெருமக்கள் தவறாத வரணும். இந்த சண்டிகேஸ்வர பெருமான் உள்ளேருந்து எடுத்து வெளியே வச்சுருக்காங்க. அது திருப்பணி பண்ணிட்டு இருக்காங்க.
அற்புதமான திருமேனியோட சுவாமி ஜம்புலிங்க ஜம்புகேஸ்வரர் அப்படின்ற திருநாமத்தோட அருள் புரிகிறாரு. அற்புதமான சுவாமியோடைய இது நடராஜர் இருந்த இடம் போல இருக்கு, அதனால தான் அப்படி இருக்குது. விநாயகர் பெருமான் மண்டபம் பார்த்தீங்கன்னா நந்திகேஸ்வரர், இந்த துவாரபாலகர்கள் கம்பீரமாக வீற்றிருக்கிறாங்க. துர்க்கை அம்மன் மற்றும் அம்பாள் எல்லாமே இங்கே இருக்கிறாங்க. நவகிரகங்கள் சன்னதி எல்லாமே ஆலயத்தில் இருக்குது. அதனால் இது மாதம் ஒரு டைமு இங்கே வந்து திருவாசகம் முற்றுவதல் பண்ணுறாங்க இந்த ஆலயத்தில். அடியார்கள் சூழ்ந்து மிக பழமையான ஆலயம் இது. வாயிலுடைய வெளிப்பகுதி. இங்கே அது அந்த கம்பம் இருக்குது. இது புதுசாக மண்டபம் கட்டிகிட்ருக்காங்க. இது நுழைவாயில். வில்வ மரத்தோட அற்புதமான ஆலயமாக இங்கே இருக்குது. இந்த ஆலயம் பாருங்கள், அவ்வளோ அற்புதமான பழமையான சிவாலயம். இதான் கோபுரம் சுவாமியுடைய இது. அற்புதமான ஆலயத்தில் சுவாமி அருள் புரிகிறார். சாமி பேர் ஜம்புகேஸ்வர பெருமான். அகிலாண்டேஸ்வரி அம்பாள் உடனுறை ஜம்புகேஸ்வர பெருமான். இதுதான் தரிசனம் பண்ணும். திருச்சிற்றம்பலம். அகிலாண்டேஸ்வரி அம்பாள் உடனுறை ஜம்புகேஸ்வர பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.